மாறி மாறி ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் இந்திய கட்சிகளின் தேவையை ஏன் ஏற்படுத்துறாங்க இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான தேவைகளை அதிகாரத்தில் அதிகாரத்திருப்பவர்கள் நிறைவேற்றி இருந்தால் அந்த கட்சிகள் இந்த நிலத்துக்கு வர வேண்டிய வளர வேண்டிய அவசியம் ஏன் உருவாகுது வலிமை மிக்க காவல் படையை வைத்திருக்கிற நாம சிபிஐ விசாரணை கேட்கும்போது அப்ப நமக்கிட்ட இருக்கிற காவல்துறையை விட மத்தியில் ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கிற அந்த சிபிஐ சிறப்பாக விசாரிக்கும் நீதி நிலைநாட்டும் உண்மையை வெளிக்கொண்டு வரும்னா அது அரசே கேட்கறது ஆட்சியாளர்களே கேட்கறது அதனால ஒண்ணு இல்லை அவங்க இந்திய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஏன் தேவை ஏன்னு சொல்லுங்க எனக்கு அதுக்காக நிற்பாங்க காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ தமிழ்நாட்டுக்கு தேவை ஏன் யாராவது சொல்லுங்க காவிரி நதிநீர்ல எனக்காக நிற்குமா ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்றது காங்கிரஸும் பாரதிய ஜனதாவும் தான் கர்நாடகாவில் முல்லை பேரியாற்று நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் எனக்காக நிற்குமா தமிழ் மொழி மீட்சி தமிழ் மொழி வளர்ச்சி அதுக்காக நிக்குமா என் நிலத்தின் வளத்தை காக்க நிக்குமா என் மலை என் மணல் என் காடு என் கடல் எதாவது கட்சிமா திராவிட கட்சிகள் தான் இந்த தான் நிக்குமா நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அறுபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்தாச்சு மறுபடியும் இருபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுக்க போகுது ஒரு நல்வாய்ப்போ கெடுவாய்ப்போ இந்திய நிலப்பரப்புல எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி என் தாய் நிலத்தில தான் இருக்கு அவன் என்னை குறி வச்சு இருந்து போய் மன்னார்குடி வரை தோண்டி போவான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்துல மறு குடியேற்றம் செஞ்சிட முடியும் ஆனா நிலக்கரி எடுத்த இடத்துல அணு உலை வெடிச்ச இடத்துல மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்துல மறுபடியும் என் மக்களை குடியேற்ற முடியாது அப்ப இருக்கிற கொஞ்சோண்டு நிலப்பரப்பு வாழ்விடத்தை இழந்து சொந்த நாட்டிலே நாங்க அகதிகள் ஆக்கப்படுவோம் நிலமற்ற அடிமைகளாக ஆக்கப்படுவோம் அதை பற்றி இந்திய கட்சிகள் கவலை இருக்கா இல்ல திராவிட கட்சிகள் தான் போராடுமா அப்போ இது மொத்தமாகவே வீண் இதுல வந்து நான் கேட்கறத சொல்லுங்க இந்திய திணிச்சது யார் முத முதல்ல கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கிட்டு போனது யாரு எடுத்துக்கிட்டு போகும்போது இங்கே அதிகாரத்தில் இருந்தது யாரு மருத்துவத்தை பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு மொத்த வரியும் சரக்கு மற்றும் சேவை வரின்னு சுற்றி கொண்டு போன பெருமக்கள் யாரு நீட்டுங்கிற தேர்வை திணிச்சது யாரு அதை எதிர்க்காம இங்கே கையை கையெழுத்து போட்டு வரவேற்றது யாரு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசி யார் வேணாலும் வந்து எழுதிக்கலாம் கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சிகள் ஆட்சிகள் இது நீங்க எல்லாம் சொல்லுங்க யார் நீத்தே நீத்தே நீ என் நிலத்தை சுரண்டி என் பூமி தாயின் ஈரக்குள இதே தருத்து வளர்த்த சுரண்டிட்டு போலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்த கேரளாவுக்கு வரும்போது அணு உலையை மறுத்து திருப்பி அனுப்பும் போது என் நிலத்துல வைக்க அனுமதி கொடுத்தது யாரு அந்த அணு உலையை திணிச்சது யாரு இங்க ஏற்றது யாரு பத்தாயிரம் ஏக்கர் டால்மியாவுக்கு சேலத்துல எடுத்து கொடுத்தது யாரு எடுத்து கொடுத்தது யாரு பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு முத முதலா இடத்தை கொடுத்தது யாரு ஏடிஎம்கே அதுல கட்டிய தீர்ணம் வானூர்தி துடிக்கிறது யாரு டிஎம் கே கட்டிய தீர்ணம் துடிக்கிறது பிஜேபி இந்த கட்சிகளுக்கு கொள்கையில எதுல மாற்ற கண்டுபிடிச்சிங்க அப்புறம் சும்மா ஒரு நாடகம் தான் பிஜேபி எதிர்க்கணும் எதுல எதிர்க்கிறீங்க புதிய கல்வி கொள்கை இல்லையா இல்ல இந்திய எதிர்ப்பு இல்லையா இல்ல மதவாதத்திலயா எதுல எதிர்க்கிறீங்க அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது நடக்காத ஆர் எஸ் எஸ் பேரணி திமுக ஆட்சியில் தடையின்றி நடக்குது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் மக்களினுடைய நியாயமான கோரிக்கை கூட போராட அனுமதி மறுக்கிற இந்த இதே திராவிட முன்னேற்றக் கழக அரசு திராவிட மாடல் அரசு ஆசிரியர் பெருமக்கள் நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக போராட வரும்போது கூட அனுமதி தராமல் தூக்கி தூக்கி அரங்கத்துக்குள்ள அடைச்சி வைக்கிற இந்த அரசு ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு தடையின்றி பேரணி நடத்த பொதுக்கூட்டம் நடத்த சுருப்புறங்குன்ற மலையை காக்க போராடுகிற இந்த கட்சிகள் ஆட்சியாளர்கள் குறிப்பாக பாரதிய ஜனதா மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு போதே கேரளா அதுக்கு ஏன் எதிராக போராட வரல அந்த மலையோட இந்த மலைக்கு இருக்கிற புனிதம் என்ன படி சொல்லுங்க நீங்க சொல்லுங்க பேசுவாங்க பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் எனக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக காங்கிரஸ் இருக்கணுங்க இதுக்காக பிஜேபி இருக்கணும் இந்திய ஒற்றுமை அதுக்கா இந்திய ஒற்றுமை தேசிய ஒருமைப்பாடு இறையாண்மை பேசுற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் இந்திய கட்சிகள் கர்நாடகா என்று வரும்போது கர்நாடக மாநில கட்சியா இந்திய கட்சியா யாராவது சொல்லுங்க என்னுடைய பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்க பொதுமக்கள் சொல்லுங்க அறிவார்ந்த மக்கள் சொல்லுங்க சொல்லுங்க தண்ணின்னு கேட்டா அடிச்சு விரட்டுற அதிகாரம் ஒரு சொட்டு தண்ணீர் தமிழனுக்கு அதிகாரம் இந்திய ஒருமைப்பாடை காப்பாற்றுதா என்னோட பழுப்பு நிலக்கரி என் நிலத்தின் வளம் எல்லா இருக்கும் போது என் நிலத்தில் இருக்கிற அணு உலகில் இருந்து மின்சாரம் எல்லா இருக்கும் போது அணுகுல வெடிச்சா சாவு எனக்கு பயன் எல்லா இருக்கும் என் நிலத்துல தோண்டி எடுக்கப்படுற எரிகாற்று பயோகேஸ் மீத்தி எல்லா இருக்கும் என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கு நரிமனம் பெட்ரோல் எல்லா இருக்கும் ஆனா அவனவன் வளம் அவனவனுக்கு என் நிலத்தின் வளம் எல்லோ இருக்கானா நான் இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கு நிக்கிறானா இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த மாநில நிக்குதா யார்ட்ட பதில் இருக்குது யார்ட்ட பதில் என் மொழி சிதஞ்சு அழிஞ்சு போச்சு எங்களுடைய இறைவன் எங்களுடைய கோயில் எங்களுடைய இறைவன் முருகன் சிவன் மாயுன் அதான் பெருமாள் இந்த கோயில்கள்லயே தமிழ்ல வழிபாடு இல்லையே பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயிலே சிறுவில்லிபுத்தூர்ல திருவெளிபுத்தூர்லயே ஆண்டாள் கோயிலே தமிழ் அவ பாடுறது தமிழில் பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயிலே ஆண்டாளுடைய பாசுரங்களை பாடுவது இதுக்கு பிஜேபி பேசுமா திருச்செந்தூர் முருகன் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு கேட்டு முருகன் பேரன் சீமான் பிரபாகரம் மகம்பா இல்ல இந்திய ஒருமைப்பாடு தமிழ் வளர்ச்சி இதெல்லாம் பேசுற திராவிடம் பேசுதா இல்ல இந்த கட்சிகள் பேச பேசுமா பேசுமா பதிமூணு லட்சம் பேர் தேர்வு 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 தேர்வாணையத்தில் எழுதிட்டு வெளியில் நிற்கிறான் யார் வேண்டாலும் வந்து தமிழ்நாட்டு தேர்வு ஆணையத்தில் வேலை வாய்ப்புக்கு தேர்வு எழுதலாம் கொண்டு வந்த மக்கள் யாரு அப்படி நான் மகாராஷ்டிர எழுத முடியுமா பீகார் குஜராத்தில் எழுத முடியுமா இல்லை கர்நாடகா கேரளா ஆந்திராவில் எழுத முடியுமா வாய்ப்பு இருக்கா இது வந்துடக்கூடாது அது இது வந்துடக்கூடாதுன்னு ஆட்சியாளர்கள் ஆட்சியின் சாதனை இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம் இவ்வளவு நற்திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றிருக்கோம் மீண்டும் இந்த இந்த ஆட்சி இந்த நல்லாட்சி முறை தொடர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு யாத்தாது இருக்க இந்த கட்சி ஆட்சிகள் ஏதாவது ஒரு சொல்ல முடியுமா குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம் இப்போ ஆயிரத்து ஐநூறு கொடுக்க எங்கள் அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்திய தமிழ் மகன் புதுமை பெண் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் சரி படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம் படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம் படிச்சுட்டு மூணு ரெண்டு வருஷத்தில் நின்ன பிறகு ஆயிரம் எவன் கொடுப்பேன் படிக்க போகும்போது ஆயிரம் படிச்சுட்டா வேலை கிடைக்குமா எங்க அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கறத நிறுத்து ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது அதுல ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம் நாள் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது இந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா படிச்சு வெளியில் நிக்கிற எனக்கு வேலை கொடு நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம் என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிக்கு ஆயிரம் நான் கொடுக்குறேன் இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்க கொடுத்துட்டு இதுல இழக்கிற பணத்தை எங்க வாங்குற கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது வட்டி மட்டுமே அறுபது எழுபதாயிரம் கோடி கட்டுறோம் இதெல்லாம் பதில் இருக்கா கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாடு சொல்லுதா சொல்ல வருதா தடையற்ற மின்சாரம் தரமான போக்குவரத்து பயணிக்க நல்ல பாதை குடிக்க தூய நீர் படிக்க உயர்ந்த கல்வி பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா பதில் இருக்கு பதில் இருக்கு தனியார் போக்குவரத்து சிறப்பா இருக்கா அரசு போக்குவரத்து தவிச்ச வாக்கி தண்ணியை கூட தரமா தன் நாட்டு குடிகளுக்கு கொடுக்க முடியாத அரசு அரசா தரிசா அதையும் அப்போலோ கிண்ல மினரல் அவையான் கொடுக்கிற யார போக்குவரத்து ஒழுங்கா இருந்தா ஊபர் ஓலம் அந்த முதலாளி எந்த நாட்டுக்காரன் எந்த ஊருக்காரன் ஆன்லைன் வர்த்தகம் வர்த்தகம் பண்ணி பல கோடி குடும்பம் ரெண்டு கோடி குடும்பம் பழச்சுக்கிட்டு இருந்துச்சு இந்த ஆன்லைன் வர்த்தகம் அவன் யார் அந்த முதலாளி எங்க இருக்கா கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து காற்றை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான் அந்த முதலாளி யார் யார் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் நம்முடைய பிள்ளைகள் ஊபர் ஓலவில் ஓட்டி உறக்கம் இல்லாமல் போய் விபத்தாகுது மனநோயாளி ஆகிறாங்க நோயாளி ஆகிறாங்களே இதை பற்றி அரசு கவலைப்படுமா எதுக்கு வந்து நிப்பான் என் வீட்டு இளவு கடாதவன் ஓட்டுக்கு மட்டும் என் வீட்டுல வந்து நின்றுவான் எண்ணூத்தி நாற்பது மீனவனை சொட்டிருக்கான் பல நூறு மீனவன் இது வர ஜெயில கிடக்கிறான் அதை பத்தி பேச மாட்டான் கடல்ல நான் மீன் பிடிக்கிற உரிமை இழந்திருக்கேன் அதை பத்தி பேச மாட்டான் விவசாய விளைய வச்ச ஒரு உரிய விலை இல்ல கொள்முதல் இல்ல நான் விளைய வச்சு கொடுக்கறத சேமிச்சு வைக்க சேமிப்பு கிடங்கு இல்ல மாவட்ட தலைநகர் இல்ல டாஸ்மாக் சரக்கு இப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க என் ஆத்தாள பண்ணு விளைய வச்சு கொடுக்குற வெங்காயம் அரிசி பருப்பு வெண்டைக்காய் சொந்த கம்பு கேழ்வரக இதை எப்படி பாதுகாக்கிறான்னு ஒரு தடவை பாருங்க அரசு கட் பள்ளிக்கூடம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் செலவழிச்சு கட்டி விட்டு பள்ளிக்கூடம் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி மேற்கூரை இடிஞ்சு பிள்ளைய மண்டையில் விழுகுதாது இதெல்லாம் ஒரு திட்டம் இது ஒரு ஆட்சி முறை எதற்காக பிஜேபி சாமி கும்பிடுறது என்ன எனக்கு என் சாமி எப்படி கும்பிடுறது சொல்லி கொடுக்க போறியா எனக்கு தெரியாதா நீ வணங்குகிற சாமி கிட்டே நிப்ப வாழ்க்கிற பூமியை பத்தி என கும்பிட ஒரு கோடி சாமி இருக்கு வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்கு அதை பத்தி இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா கவலைப்படுமா முப்பத்தி ரெண்டு ஆறு செத்து போச்சு அதை பத்தி சிந்திக்குமா சொல்லுங்க நீர் ஓடுன ஆறெல்லாம் கழிவு நீர் சாய நீர் ஓடுகிற காவாயா மாறி நிக்குதே அத பத்தி கவலைப்படுமா அது என் பூமி தாயின் தாயின் மார்பு மூல பூமி தாயின் மார்பு மலையை கல்குவாரி அறுத்து விக்கிறானு அதை பத்தி கவலைப்படுமா அரசே அனுமதி கொடுத்து விக்குது உலகத்துல எவனாவது தாயின் மார்பு சமைச்சு சாப்பிட்டா சுவையா இருக்கும் சிந்திப்பானா இந்த மகனாவது என் தாயின் மார்புல எனக்கு மட்டும் பால் பாலூட்டினா என் தாய் ஆனா பூமி தாயின் மலை மார்பு உலக உயிர்களுக்கு பாலூட்டுது அதை போய் அறுத்து வீசின மலை ஒரு நிலம் பாலைவனமாயிருங்க அடிப்படை அறிவியல் உயிரியல் உண்மை கூட தெரியாத ஆட்சியை கொடுத்தது யாரு வீடு எப்படி கட்டுருங்க எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா இந்த பூமியில என் முன்னோர்கள் வாழ்றாங்க இப்படிதான் மொத்த ஆத்து மணலை அள்ளி வித்து மலையை புறான் மணலா வைத்து என் புண்ணு கட்டினானா அப்படிதான் கோட்டை கட்டி ஆண்டானா என் முன்னவன் எங்க வீடுகள்லாம் அப்படிதான் கட்டியிருக்கா எம் சாண்டு மலை தான் கட்டப்பட்டிருக்கா ரோடு போடுவா வேகமா கார்ல வே வீட்டுக்கா சுடு எங்க போற வேகமா எங்க போற சுவாசிக்க சுவாசிக்கிறியா தூசிய சுவாசிக்கிறியா குடிக்க தண்ணீர் தண்ணீரா விஷமா பிறந்த குழந்த மூணு வயசு குழந்த நாலு வயசு குழந்தைக்கு புற்று வருது ஏன் வருதுன்னு எந்த அறிவியல் அறிஞன் எந்த மருத்துவ மேதை நிரூபிப்பான் தாய்ப்பாலை தவிர எதவும் இல்லாத குழந்தைக்கு எப்படி புற்றுநோய் வருது கஞ்சா குடிச்சா அபின் போட்டுச்சா கொக்கைன் பிடிச்சா போயில பயன்படுத்தா சுருட்டு பிடிச்சா சிகரெட்டு பிடிச்சா வெத்தலை பாக்கு பிடிச்சா இல்லையே எப்படி வந்துச்சு தாயின் மார்ல பால் குடிச்ச தவிர எதுவும் செய்யல என்ன பால் விஷம் ஆயிடுச்சு தாயின் பால் எப்படி விஷமாச்சு எதன் பொருட்டும் கலப்படம் இல்லாத நஞ்சில்லாத தாயின் மார்பில் இருந்து வந்த பால் எப்படி விஷமாச்சு அவள் உண்ட உணவு விஷமாயிடுச்சு உணவு எப்படி விஷமாச்சு கண்ட கண்ட பூச்சி மருந்துகளை நச்சுகளை விதை உரமா போட்டு பூச்சி மருந்துகளை உயிர்கொல்லிகளை கொண்டு போய் பூக்கள்லையும் காய்கல்லையும் கொட்டி விஷமாக்கி சாப்பிட்டு பணக்காரன் நோய் எதுன்னு கேட்பா எங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணுக்கு சர்க்கரை நோய்னு எழுதுவோம் இன்னைக்கு சர்க்கரை நோய் பணக்காரன் நோயா எல்லாருக்கு இருக்கிற ஒரு நோய் எதுன்னு கேட்டா சர்க்கரைன்னு வருது இப்போ அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அதை பத்தி கவலைப்படுமா இப்போதைக்கு அதிமுக நேரடியா பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு எப்போதைக்கு மறைமுகமாவோ மறைமுகம் சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு அவர்களே பேசியதற்கு ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்ட ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரலை கூட்டணி வச்சும் கூட வரலை பெருமையா சொன்னாங்க உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்கள் தலைவியின் காசை வெளியிட வரவில்லை ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க உண்மையிலே கூட்டணி யார் ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்துல போய் கும்பிட்டு அப்படிலாம் வந்தது அப்படிலாம் வந்தது மூணு முறை நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது மோடி வாரேன் மோடினு போய் நின்னது சும்மா ரெண்டு கட்சியும் நடிக்குங்க ரெண்டு கட்சியும் நடிக்கும் நான் சொல்றேங்க பிரபார மகன் சொல்றேங்க நான் சொல்றேன் என் மூதாதைகளினுடைய மூச்சு காற்று சுவாசிக்கிற மகன் சொல்றேன் நான் இருக்கிற வரை பிஜேபி வளராது வெல்லாது வேற ஏதாவது யார்ட்டையா சொல்ல சொல்லு அப்படி சிங்காதி சிங்கமா ஒரு மகன் சொன்னோம்ல என் கோட் பிஜேபி காங்கிரஸ் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி எங்க பொருந்தது சொல்லுங்க அப்புறம் எதுக்கு எனக்கு தேவைப்படுது சொல்லுங்க தம்பி என் மொழிக்கு பேசுமா என் இனத்துக்கு பேசுமா என் கலைக்கு பேசுமா என் பண்பாட்டுக்கு பேசுமா என் வாழ்க்கையை பற்றி எதை பற்றி இங்கே ஒரு கட்சி எதுக்கு தம்பி அப்ப திமுக என்ன சொல்லிருக்கணும் அதிகாரத்தில் இருக்கவன் என்ன சொல்லணும் பாரதிய ஜனதாவின் தேவை இங்கே ஏற்படாது ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்ருக்கேன் நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வராதுன்னு தானே சொல்லணும் தம்பி ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க சிரீடை வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க சிரீடை வந்து திடிக்க ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்லை நீ விரட்டி பிடிக்கிறம்னு கூட சொல்லல வந்துருவான் கதவை பூட்டிக்க சன்னலை பூட்டிக்க நல்லா ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டு போட்டுக்க வந்துருவான் திருட வந்துருவான் அப்புறம் புடுங்கறதுக்கா நீ வாசல்ல நிக்கிற வாட்சிமேனா இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வர மாட்டான்டா நான் விட மாட்டேன்டா அப்படிதானே சொல்லணும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி தெரிஞ்சா இப்படி அது ஒரு குடும்பம் நான் தெரியும்ல சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் என் வீட்டுல சுவிச்ச போட்டா என் வீட்டுல இருந்தா லைட் எரிக்கும் பைத்தியக்காரப்பட பி எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன் பிஜேபி டி வரும் பிஜேபி பிடிம் டீம் பிஜேபி பி டீம் பிஜேபி பி நான் பி டீம்னா ஏ டீம் ஒண்ணு இருக்குல்ல ஏ டிஎம்ல ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல அது யாரு அதான் டீம் கே நாம பி டீம்னா ஏ டீம் யாருப்பா பிஜேபி இருக்கு அதுக்கு நாங்க பி டீம் அப்ப ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல அவன் யாரு கல்வி எதுல இருக்கு புதிய கல்வி கொள்கையில் இருக்கா வேற எதுல இருக்கு சொல்லுங்க இல்லந்தேடி கல்வி எதுல இருக்கு வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் எதுக்கு போராட வீடு தேடி அரசு போய் தட்டும் உலகத்தில் இப்படி ஒரு அதிகாரத்தை பார்த்திருக்கீங்களா மூணு ஆட்சி பணி மூணு கலெக்டர் அஞ்சு கலெக்டர்ஸ் வேலை செய்யறான் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்க நடத்த உங்க ஓடிபி கொடுங்க ஆயிரம் ரூபாய் போட்டு விடுறோம் நாலரை வருஷம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து முறையா சேருதானு இவனால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை ஒரே பிரச்சனை நீங்க தாங்க நீங்க போயிருங்க ஒரு பிரச்சனையும் இல்லை நாட்டு கோடுமே